ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை எட்டு வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சு ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம் தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா கண் நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதுல மூணு பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பா இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அது மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம அண்ணா திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனா போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்க வந்து நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்க உங்கள் உற்றார் உறவினருக்கும் ப பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு பதினேழாம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை பதினோராம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை வந்து சிறப்பாக காணவிருக்கிறோம். மகர ராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம்னு சொல்லலாம். காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் இது வந்து உழைப்புக்கு பேர் போன ராசி அப்படின்னு சொல்லலாம். உழைச்சாதான் அங்கே சனீஸ்வர பகவான் வந்து உங்களை விடுவார். இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வெற்றியாளராக இருக்க முடியாது. உழைப்பை போடும்பொழுது தான் உங்களுக்கு வந்து அது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு உடல் குறைபாட்டை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகத்திற்கு மகத்தான மாதம். திடீர் அதிர்ஷ்டத்துல வந்து திளைக்க போகிறீங்க. எப்ப அதிர்ஷ்டம் வரும்னு தெரியாது. அதனால வாசல் கதவை வந்து தாராளமா திறந்து வைங்க. அதுக்காக திருடன் வந்து உள்ள போடுற வரைக்கும் இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம சொல்றது அதிர்ஷ்டம் வரும் காத்துருங்கன்னா என்ன, உழைப்பை போடுங்கன்னு அர்த்தம். உழைப்பை போட்டு உங்க முயற்சியை வந்து ஊக்கத்தோடு செயல்படுத்துங்க. முயற்சி தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு கேட்டுக்கோம் இல்லையா? ஏன் நம்முடைய வள்ளுவர் தாத்தாவுடைய பாடலு. அதனாலதான் வந்து இந்த காலகட்டம் நேரம் நல்லா இருக்கும்பொழுதுதான் வந்து நம்ம சிறப்பாக செயல்படணும். உங்களுடைய தொழில், வேலை, பிஸ்னஸ் இதெல்லாம் ரொம்ப அருமை, அட்டகாசம், அபாரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் வந்து ராசிலேயே வந்து அமர்ந்துருவாரு. நம்ம ஆரம்பத்துல பன்னெண்டு என்ற இடத்துல அமர்ந்துருவார். தொழிலில் வந்து எல்லா வித மாற்றங்கள், பன்னெண்டாம் இடம் தான் நம்மளுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம், எல்லா விதமான மாற்றங்களையும் நீங்க வந்து சிறப்பாக இது பண்ணி நம்ம செய்து கொள்ளலாம். இது வரைக்கும் மணி ஃப்ளோவே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து அருமையான ஒரு பொருளாதார வருவாய் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழிலும் நல்லாவே இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். மாணவர்களுக்கு வந்து கல்வி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான கல்வி கிடைக்கும். அவங்க என்ன அச்சீவ் பண்ணுறோம்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து நோக்கி ரொம்ப சிறப்பாக படையெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளியூர் வேலை வாய்ப்பு, படித்து இப்போதாம்மா முடிச்சுட்டு வரோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா? கிடைக்கும். இல்லை இன்னொரு வேலை பார்க்குறோம், இந்த வேலையிலேருந்து எங்களுக்கு இன்னொரு வேறு வேலைக்கு போகணுன்னு இருக்கோம், சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை செய்யணுன்றவங்களுக்கும் கிடைக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்களுடைய ஈடுபாடுகள், உங்களுடைய அப்டேட்டு, உங்களுடைய வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணி கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இது கை கொடுக்கும். அது எந்த துறையில் இருப்பவர்களுக்கும், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அந்த காலகட்டம் வந்து பேர் புகழெல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரத்திற்கு இந்த காலகட்டம் வந்து வண்டி வாகன சேர்க்கை, சுகஸ்தானம் வந்து வலுப்பெறுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற, உங்கள் திறமைக்கேற்ற மும்மடங்கு என்ன சொல்றது நன்மைகளை வந்து நீங்கள் பெறக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தசாபுதி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் ஆரோக்கியத்துல வந்து கவனம் எடுத்துக்கணும். அதுதான் நான் படிச்சு படிச்சு சொல்றேன். இந்த காலகட்டம் வந்து ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கணும். வாய் வார்த்தையில் இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை, முழங்காலுக்கு கீழ் இருக்கும் பாகங்கள், சளி தொந்தரவு, இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு இல்லாமல் மட்டும் இந்த காலகட்டம் பார்த்து கொள்ள வேண்டும். தாயார் இருந்தால் தாயாருடைய உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். தந்தையால் ஆதாயம் அனுகூலம், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, இது வரைக்கும் அதில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, பங்காளி பிரச்சனைகள் நீங்கி அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருவது, குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் கிடைக்கப் பெறுவது, குலதெய்வ வழிபாடு செய்ய போவது, நேர்த்தி கடன்களை செய்ய போவது, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம், அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, நல்ல வந்து ஒரு சிறப்பான சூழ்நிலை வந்து எதிர்நோக்கக்கூடியவர்கள் நீங்கள் சொல்லலாம். மகரம் சிகரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம். அது ரொம்ப டைட்டில் மகரம் தகரமான ஒருத்தர் கேட்டிருந்தார், ஏன்பா நீங்களே உங்களை வந்து தாழ்த்திக்கிறீங்க? அதாவது மகரம் தகரம் இல்லை, தங்கம், புடம் போட்ட தங்கம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தங்கம் எப்படி கிடைக்குது? நம்ம பூமியில இருக்க அந்த ம இந்த இதெல்லாம் வந்து அந்த ப பொருட்கள்லாம் வந்து மக்கி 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 நாளுக்காக ஆக அதை எவ்வளோ பொறுமையாக இருந்து அந்த மக்கு மக்குதல் என்ற ஒரு ப்ராசஸ் வந்து போய் தான் அது வந்து தங்கமாகி, தங்கம் இன்னும் அப்படியே இருந்து கடைசியில் வைரமாகுது. அப்போ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உழைப்பை போட்டு உங்கள் வந்து கஷ்டப்பட்டு, அப்போ அது பொறுமை தானே. பூமிக்கு பூமாதேவின்னு எதுக்கு கூப்பிடுறோம் சொல்கிறோம்? அந்த பூமியை எவ்வளோ குத்துனாலும் அந்த அம்மா இருக்கா. அந்த மாதிரி இந்த தங்கம் வர்றதுக்கு எவ்வளோ ப்ராசஸ் நடக்குது, எத்தனை ஆண்டு காலம் அது இருக்கணும், அது நிலக்கரியாகி நிலக்கரி இதுவாகி நிறைய ப்ராசஸ் நடக்குது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் தங்கம், தங்கம் அப்புறம் போய் வைரம், அந்த வைரத்துல வெட்டி எடுக்க அந்த வைரத்தால் தான் முடியும் அப்படின்றாங்க. அப்போ மகரம் வந்து தகரம் கிடையாது, தங்கம், புடம் போட்ட தங்கம். அப்படி மாறணும்னா என்ன பண்ணணும்? உங்களை நீங்களே வந்து செதுக்கி கொள்ளணும். அஜித் ஒரு படத்துல சொல்லுவாரு, நான் என்னையே செதுக்கி கொள்ளுவேன்னு. அப்படிதான் ஒரு கல் வந்து செதுக்க முடியலன்னா அது நம்ம காலில் மிதிப்படுற படிக்கல்லா வரப்போகுது. அதை செதுக்குனா நம்ம கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சிலையா வரப்போகுது. அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால மகரத்திற்கு இது அருமையான நேரம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ உங்களுக்கு லோன் மூலம் லோன் கிடைக்கும். மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, நீங்கள் என்ன விருப்பப்பட்டு படிப்பு படிக்கிறீங்களோ ரொம்ப படிப்பு படிக்கிறது, அதற்கான ஒரு டிராவல் பயணங்கள், நீண்ட தூர ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம், எது வேண்டுமானாலும் போகலாம். ரொம்ப அருமை. நல்லா சிறப்பாக திட்டத்தை போடுறீங்க, செயலாற்றுறீங்க, நல்லா வந்து என்ன சொல்றது, உங்க வாழ்க்கையின் வெற்றி பாதையில் நோக்கி முன்னேறீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா வழிபாடு பண்றது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நீங்க காவல் தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கருப்பர், அதே போல வந்து கருமாரியம்மன், நம்ம ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து வழிபடும்போது வீரபத்திர சுவாமிலாம் இருப்பார் இல்லையா, அவரை வழிபடுவது. எல்லாத்துக்கும் தாண்டி ஒருத்தர் இருக்கிறார், நம்ம சூர சம்ஹாரமூர்த்தி. அவர் தான் திருச்செந்தூரில் வள்ளலாகவே வீற்றிருக்கக்கூடிய என்னுடைய ஐயன் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது அவரை விட்டா வேற யாரு? அவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா பன்னீர் கைகளில் வாங்குறதுக்கு நம்மளால தான் முடியாது. அந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நாலு பதினொன்னு கூடியவர். முருகனை வந்து இடைவிடாம அவருடைய பாதார விந்தங்களை வந்து பற்றி கொள்ளுங்க. வெற்றி என்றைக்குமே வந்து உங்கள் பக்கம். இதை கண்கூடா காணுவீங்க. மகரத்துல இவ்வளோ நாள் நீங்க வந்து பட்ட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து இனிமே வந்து வாழ்வில் வந்து சிகரத்தை நோக்கி வீரநடை போட போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்லும் போதே எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷம். இந்த கார்த்திகை மாதம் நல்லா சிவ வழிபாட்டுல இருந்து முருகனுடைய வழிபாட்டுல இருந்து நம்ம ஐயப்பனுக்கும் மாலை போடுவாங்க. யார் யாரால என்னென்ன வழிபாடெல்லாம் செய்ய முடியுமோ தாராளமாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து விதமான ப பலன்களும் திருமணத்திலிருந்து, குழந்தை பாக்கியத்திலிருந்து, ஒரு நல்ல செல்வ வளத்திலிருந்து, ஒரு சிலருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்திலிருந்து அனைத்தும் கிடைக்க பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அருமை அருமை அருமை, அற்புதம் அற்புதம் அற்புதம், அட்டகாசம் அட்டகாசம். நீங்க மட்டும் உழைத்து பொறுமை, நல்ல சிந்தனைகள், யா இந்த பலன்கள்லாம் யார் வந்து முழுமையா வந்து அடைய போறாங்க? நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு, நேர்மை, தன்னம்பிக்கை, தைரியம், இதெல்லாம் இந்த நல்ல சிந்தனை செயல்லாம் இருக்கும்பொழுது நம்மளுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், கான்ஃபிடென்ட்லாம் நிறைய வரும், நிறைய வந்துடும். நம்மளுடைய கண்டென்ட்டும் கான்டாக்டும் பீப்புள் ஸ்கில்லும் மூன்றும் உங்களுக்கு ஒன்றிணையும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாளராக வரக்கூடிய வாய்ப்பு உங்களை விட்டால் வேற யாருக்கு கிடைக்க போகுது? அருமையான மாதம் கார்த்திகை மாதம். உங்களுக்கு என்ன சொல்றது, கரும்பு தின்ன கூலியா வேண்டும், அந்த மாதிரி ஒரு தித்திப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனேயே நம்ம இல்லங்கள்ல வீட்டுக்கு வெளியே ரெண்டு தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனாலதான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் மூன்று நாட்கள் வந்து இல்லங்கள்ல வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யமவாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி ரெண்டு தீபம் ஏத்திட்டு வீட்டுக்குள்ள ஐந்து நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த ஐந்து நெய் நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து ரெண்டு நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த ஐந்து தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூ சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்ச பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பதுதான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இன் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாள்ல இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய தினம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டுல வந்து நிறைய விளக்கேற்றுவோம். ஆறு மணிக்கு மேல எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா ஒன்பது தீபத்தை ஏற்றி ஒன்பது ஆஹ் நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்கள்ல வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில ஷட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெற்றிக்குரிய ஆறு முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையா வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூர்ல அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்க தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்க வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியானவர்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுக சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.